Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது தனுஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆக இருக்கும் ராயன் படத்திலிருந்து ட்ரெய்லரை படக்குழு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட ட்ரெய்லர் பயங்கர மாசாக இருக்கு. ட்ரெய்லரில் உள்ள ஆக்ஷன் சீன்ஸ்லாம் தரமான சம்பவமாக இருக்கு. தனுஷோட என்ட்ரி இந்த ட்ரெய்லரில் கூஸ் பம்ப்ஸாக இருக்கு. இந்த படத்தில் எஸ்.ஜே. சூர்யா தனுஷ்க்கு எதிரியாக இருப்பாருன்னு ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. தனுஷின் வெற்றி பட வரிசையில் இந்த ராயன் படமும் இடம்பெறும்னு எதிர்பார்க்கப்படுது. தனுஷ் இந்த படத்துல ரொம்ப சாதுவா இருந்து பல தரமான சம்பவங்கள் பண்ண போறாருன்னு தெரியுது. எஸ்.ஜே. சூர்யா இந்த படத்துலயும் அவரோட பெர்ஃபார்மன்ஸை தெரிக்க விட போறாரு. இந்த ட்ரெய்லர்ல ஏ.ஆர். ரஹ்மானோட பிஜிஎம் மிரட்டலா இருக்கு. அதுலயும் ட்ரெய்லரோட லாஸ்ட்ல அடங்காத அசுரன் பாட்டுல உள்ள உசுரே நீதானே நீதானே என்கிற வரிகள் வேற லெவல்ல இருக்கு. சொல்ல போனா இதான் இந்த ட்ரெய்லரோட ஹைலைட்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த ட்ரெய்லர்ல ஒரு டைலாக் நோட்டபிளா இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு காடுன்னு இருந்தா சிங்கம்புலி இருக்கும், அதுதான் வலிமையானதா இருக்கும். பட் அந்த சிங்கம்புலியை விட ஓநாய் தந்திரத்தோட அந்த சிங்கம்புலியவே அடிச்சு கொன்னுரும் அப்படிங்கிற டைலாக் நோட்டபிளா இருக்கு. இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது படத்தோட கதை இதுவா தான் இருக்கும்னு ப்ரெடிக்ட் பண்ணவே முடியல. அந்த அளவுக்கு ட்ரெய்லரை ரொம்ப சூப்பரா கட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை தனுஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு கலாநிதி மாறனின் சன் பிக்சர் நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல தனுஷ், எஸ்.ஜே. சூர்யா, பிரகாஷ்ராஜ், செல்வராகவன், சந்தீப் கிசான், காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் இன்னும் பல நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் ஜூலை 26ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு மக்களிடையே அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்தான்னு 26ஆம் தேதி வரை வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த ராயன் படத்தோட ட்ரெய்லர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.